எவ்வளவு கவலைகள் வந்தாலும் எதற்கும் துவளாமல் எப்பொழுதும் உறுதியாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கிட்டு நடக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனி கிரக நிலவரங்கள் எந்தெந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, இதிலிருந்து என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. நம்பிக்கை துரோகத்தை முழுசாக பார்த்தவங்க யாருன்னு பார்த்தா துலாம் ராசிக்காரர்கள். நிறைய பேருக்கு நல்லது செய்திருப்பார்கள். சின்னதாக ஒரு பிரச்சனைனாலும் அவங்க கிட்ட போனால் அந்த பிரச்சனைக்கு வழி சொல்லுவாங்க, அதற்கான பொருளாதார உதவி பண்ணுவாங்கன்னு பேர் எடுத்து வச்சிருக்கவங்க யாருன்னு பார்த்தா துலாம் ராசிக்காரர்கள். அந்த குணமுடையவர்கள். யாராக இருந்தாலும் ஒரு உதவின்னு கேட்டால் உடனடியாக எடுத்து செய்வாங்க இவங்க தான். அந்த தைரியமும் இவங்களுக்கு இருக்கும், அந்த பொருளாதார வசதியும் இருந்திருக்கும். இதனால் நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. இவங்களை பார்த்து பொறாமைப்பட்டிருப்பாங்க, இவ்வளோ எப்படிப்பா இவங்க எல்லாருக்கும் செய்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பொறாமை. இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் வந்துட்டு அவங்களுக்கு தாங்கிறது இல்லை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு. இது பெண்களாக இருந்தாலும் சரி துலாம் ராசிக்காரர்களுக்கு, ஆண்கள் துலாம் ராசியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அவங்க அனுபவிச்சு தான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. பொறாமை, நிறைய பொறாமை, இவங்களை பார்த்தாலே பொறாமை. அதனாலே நிறைய இடத்துல இவங்க நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பாங்க, வீண் பழிகளை சுமத்திருப்பாங்க. இவங்க ஏதோ நல்ல விதத்துக்கு நல்லதுக்கு தான் செஞ்சுருப்பாங்க. அதை என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க திரிச்சு விட்டுருவாங்க. தேவையில்லாமல் பண்ணி அந்த குடும்பம் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. ஆனால் அவங்களும் நல்லா தான் இருப்பாங்க. இவங்க சொல்கிற புரளி தான் கிளப்பி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு மன உளைச்சலையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். பொருளாதார ரீதியாக நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பாங்க. இந்த குணத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் ஏமாற்றுவாங்க இவங்களை. எனக்கு பிரச்சனை, எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க. இதனால் இவங்க நிறைய இடத்துல நிறைய பொருளாதார இழப்பீடுகளை சந்திச்சிருப்பாங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க உண்மையாலுமே கடவுளுக்கு சாட்சியாக எல்லாமே செஞ்சிட்ருப்பாங்க. நிறைய நல்லது பண்ணி வச்சுருவோம், நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நினச்சிருப்பாங்க. மிச்சப்படி இவங்களுக்கு எந்த வித கெட்ட நோக்கமோ கெட்ட எண்ணமோ இல்லை, தான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன் நல்ல பேர் கிடைக்குன்ற எண்ணத்துக்கோ இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு மனுஷத்தன்மையோடு செஞ்சவங்க துலாம் ராசிக்காரர்கள். இதை புரிஞ்சிக்காம தான் நிறைய பேர் இவங்களை பழி வாங்கிட்டாங்க, முதுகில் குத்திருப்பாங்க, நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க, அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் இனி வந்து வரக்கூடிய கிரக நிலவரத்தின் படி பார்த்தா நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இது எல்லாமே சரியாயிடும். மன உறுதியோடு மட்டும் இருங்க. காலம் நல்லா இருக்குது. எந்த காலமும் உங்களுக்கு இனி வந்து கெட்டது செய்யாது. அதுவும் உங்கள் குணத்துக்கு கடவுளே பக்கத்தில் இருப்பார். அதனால தான் இவ்வளோ நாள் இவ்வளோ பிரச்சனை வந்துமே நீங்கள் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பயும் இருக்குது. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்களை வந்து கடவுள் என்றைக்குமே கைவிடவே மாட்டாருங்க. துலாம் ராசியை எப்பொழுதும் அனுகிரகத்தோடு தான் பார்த்துக்கிட்டு இருப்பார்.
துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் தாங்க ராசிநாதன். இவங்களோட ராசிநாதன் யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் என்னங்க எடுத்த உடனே சுக்கிரன் சொல்கிறேங்க. உங்கள் ராசிநாதன்லேருந்தே ஆரம்பிப்போம். அவர் உங்களுக்கு நல்ல பலனை தரார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதனால தான் எப்பயுமே எவ்வளவு தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பொருளாதார உயர்வோடு தான் இருப்பீங்க. கடன் இருக்கும், எக்கச்சக்க கடன் இருக்கும், இருந்தாலும் உங்ககிட்ட கொஞ்சம் எப்பயும் பொருளாதாரம் இருக்கிற சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொருளாதார வரவு ஏற்படுத்தி கொடுக்குறார், செலவு இல்லாத பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், வரவு கொடுக்குறார், செலவு பண்ண விடலை உங்களை. அப்படி ஒரு சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தருவது நல்ல ஒரு அம்சம். அதே போல் உங்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு தேஜஸ் கொடுக்குறார். தோற்றத்தில் தெளிவும் சிந்தனையும் ஏற்படுற மாதிரி முகப்பொலிவு கொடுப்பார். இதெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அம்சத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் கிடைக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் நிறைய சப்போர்ட், சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவையும் கொடுப்பாரு, செலவையும் கொடுப்பாரு. அந்த செலவு நல்ல செலவாக இருந்துட்டால் சுபவிரய செலவுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் தான் கையாளணும். தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிடித்தது இருக்குது வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க, இல்லையா பேசாமல் இருங்க, அது எப்படி செலவாகுதுன்னு பார்க்கலாம். நீங்களாக ஏதாவது பண்ண போய் பெரிய விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரமும் அனுப்புகிறாரு, பொருளாதார தடையை ஏற்படுத்தலை, ஆனால் செலவு கொடுப்பார். அதே போல் தொழில் மாற்றம் ஏதாவது வேணும்னா இப்போ மாறிக்கலாம். இந்த ஆஃபீஸ்லேருந்து அந்த ஆஃபீஸ்க்கு போகிறேங்க, அங்கே வேலைக்கு போகலாமா? போகலாம், தாராளமாக போகலாம். ப்ரமோஷன் கிடைக்கும், நல்லபடியாக ப்ரமோஷன் கிடைக்கும், பண வரவு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். திருமண பாக்கியம் உண்டாகுமானா உண்டாகும். துலாம் ராசிக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. உங்களுக்கு பிடித்த வரன் கிடைக்கும். நல்லா பார்த்து யோசித்து ஆலோசனை பண்ணி மட்டும் திருமணம் செய்தால் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு சரியான வரனா, நீங்கள் கரெக்டாக அவங்க உங்களுக்கு சரியாக பொருந்துவாங்களா, நீங்கள் அவங்களுக்கு சரியாக இருப்பீங்களான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது கால காலத்துக்கும் வரக்கூடிய உறவு, ஒரு நாள் உறவோ ஒரு மாதத்து உறவோ கிடையாது. நம் வாழ்க்கையை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான உறவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு. அது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நிலச்சி நிற்கணும், காலத்துக்கும் அது வந்து வரணும், அடுத்த சந்ததிகளுக்கு நாம் உதாரணமாக இருக்கணும். அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்து சரியாக திருமணம் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, குருபலன் நல்லா இருக்கா சரியாக இருக்கான்ட்டு. ஏன்னா இப்போ சுமாரான பலனில் இருக்கும் பொழுது ஒரு சில ஜாதகாரங்களுக்கு வந்து சரியாக அமைஞ்சிரும், சரியாகவே இருக்கும்.
அப்போ திருமணம் பண்ணிக்கலாம், மாற்றம் உண்டாகுது. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஓரளவுக்கு படிப்பீங்க, நல்லா ஊக்கமாக படிச்சிங்கன்னா நல்லா படிச்சிருவீங்க. அசால்ட்டாவோ இல்லை வந்து அலட்சியமாகவோ படித்தா கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருக்கிற சூழ்நிலை இருக்குது. நல்லா படிக்கணும், வேறு வழி கிடையாது. ஊக்கமாக படிக்கணும், உன்னிப்பாக இருக்கணும், அதுலேயே இருக்கணும். முயற்சியை கைவிடவே கூடாது. அந்த முயற்சியோடே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மதிப்பெண், நல்ல மதிப்பெண்ணோட உங்களுக்கு ஏற்ற காலேஜ், உங்களுக்கு ஏற்ற படிப்பு எல்லாமே கிடைச்சிரும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண்ணோட நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவார். அடுத்தது சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க, சப்போர்ட் பண்ணுறார். சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்கார். எந்த விதத்துலேயும் இனி வந்து கவலையே இல்லைங்க. எந்த விதத்துலேயும் இனி கவலை இல்லை. சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. பேர் புகழ் ஏற்படும், வெற்றி கிடைக்கும், உறுதியான வெற்றி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த கெட்ட பேரெல்லாம் கூட தொலைஞ்சிரும். ஏங்க ஏற்கனவே எக்கச்சக்கமாக என்னை பார்த்து தப்பு தப்பாக சொல்லி வச்சுட்டாங்க, எதையுமே என்னால் மாற்ற முடியல, அதுவே மாறிடும் பாருங்க. இப்படிலாம் நீ நினைக்காதீங்க, மாற்ற முடியலையே என்ன பண்ணுறது, நான் எதாவது பண்ணுவேன். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அதுவாக மாறிடும். அதுவாக வந்து உங்களுக்கு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுத்துரும். வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. அரசாங்க உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அரசாங்கத்து மூலமாக எந்த உதவியாக இருந்தாலும் இப்போ செயல்படுத்துறீங்கன்னா சரியாக கிடைச்சிரும். பேங்க்கில் லோன் கேட்டிருக்கீங்களா, வாய்ப்பு இருக்குது. இல்லை அரசு பணிக்கு நான் தேர்வு எழுத போகிறீங்கன்னா எழுதுங்க, வெற்றி கிடைச்சிரும். இதெல்லாம் சூரிய பகவானால் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. புதன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். சிந்தனையை தெளிவாக வைக்க போகிறார். இவ்வளோ நாளாக குழப்பிக்கிட்டு கிடந்திருப்பீங்க, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு. இப்போ சிந்தனை தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். அறிவு சார்ந்து எல்லாத்தையும் யோசிப்பீங்க. அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் விலகுதுன்னு அர்த்தம். இனிமேல் பிரச்சனை கிடையாது. இது வரைக்கும் ஏதேதோ குழப்பத்தில் எதையோ பண்ணி சரியில்லாமல் சொதப்பினது எல்லாமே இப்போ சரியான அமைப்புக்கு வந்துடும். எந்த காரியத்தை எடுத்தாலும் முழுசாக செய்வீங்க. இனிமே அப்பப்போ செய்ய ஆரம்பிப்பீங்க, முயற்சி பண்ணுவீங்க, விட்டுடுவீங்க, தோல்வி அடைஞ்சிரும். இப்போ முழுசாக செய்யுங்க, வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க புதன் பகவான் உங்களுக்கு வந்துட்டார். செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாருங்க. துலாம் ராசிக்கு செவ்வாய் சரியில்லை. என்ன பண்ணலாம்? இதனால் பெரிய பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனையும் இல்லை, முருகர் வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க. வேற ஒன்றும் தேவையில்லை. என்ன இப்போ இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன்றவங்களாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு மட்டும் செய்யுங்க. எடுத்தங்கவுத்தன்னு எதையும் செஞ்சிடாதீங்க. கணக்கு போடுங்க, பட்ஜெட்டுக்குள்ளே வருதா பாருங்க. இல்லையா வெளியே கடன் வாங்கினோமா நான் வாங்காதீங்க. இப்போ வாங்கினீங்கன்னா கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. செவ்வாய் சரியில்லாத போது கடன் வாங்கினால் கடன் அடையவே அடையாது. காலத்துக்கும் இழுக்கும், தலைமுறை தலைமுறையாக கூட இழுத்துரும். அதெல்லாம் தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க.
செவ்வாய் அப்படி சரியில்லாத பொழுது கடன் யாராக இருந்தாலுமே வாங்கக்கூடாது. செவ்வாய் சரியாக இருக்கும் பொழுது நம்ம கடன் வாங்கினா உடனடியாக அடைஞ்சிரும். இப்போ வாங்கவே வாங்காதீங்க. கடன் வாங்கி நான் ஏதோ வீட்டுக்கு ஏதோ பண்ண போகிறேன் அப்படின்னா வேணாம், விட்டுடுங்க, கொஞ்ச நாள் போகட்டும். ஏன்னா கொஞ்சம் காலகட்டம் தான் வந்து ஒரு ராசியில் செவ்வாய் இருப்பார். அப்போ மாறும் பொழுது மாற்றம் ஏற்பட்டுடும். அப்புறம் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கலாம், சரியாயிடும். சந்திரனும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க உங்களுக்கு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சந்திர பகவான் சரியில்லாமல் இருந்தால் பெரிய பிரச்சனையான பெரிய பிரச்சனை இல்லை, மனசு ரீதியாக அப்பப்போ சங்கடங்கள் உங்களுக்காக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லை ஏதோ நீங்கள் அமைதியாக இருந்தால் கூட யாராவது வந்து தேவையில்லாத எதையாவது பேசி எதையாவது சொல்லி வச்சு இன்னும் சங்கடங்களை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. பழசை நினச்சி பார்க்காதீங்க. பழசு நிறைய விட்டது, உங்களை அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, விரக்தியில் வெங்க வச்சது, எதையும் நினைக்காதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கறதுக்கு சந்திர பகவான் சரியான அமைப்பில் இருக்கிறார். சங்கடங்கள் வேண்டாம். இனிமே வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குது. அதை ஏன் நீங்கள் தேவையில்லாமல் பழசை நினச்சிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கணும்? அன்றைய ஒரு நாள் கஷ்டம் ஒரு நாளோட போகட்டும், விட்டுடுங்க, பார்த்துக்கலாம். வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்கும் பொழுது இதை மாதிரி மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா வெற்றி பாதை சீக்கிரமாக அடைஞ்சிடலாம். குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா தள்ளி போகும், வெற்றி அடைய முடியாமல் இருக்காது. அது காலம் தள்ளி போக போக விரக்தி வரும். அதனால் அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதே போல் சந்திராஷ்டம தப்பையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தாகணும். துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மாதத்தில் இருமுறை வரும், வளர்ப்பிறை ஒன்று, தேய்பிறை ஒன்று வரும் சந்திராஷ்டமம். அன்றைய தினம் மட்டும் அமைதியை காத்திருங்க, இறைவனை மட்டும் நினச்சிக்கோங்க, சரியாக போயிடும். அன்றைக்கி தான் தேவையில்லாதவங்க வந்து உங்ககிட்ட எதையாவது வீணாக வம்பு வழக்கெல்லாம் செஞ்சு வம்பு பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து இடம் கொடுக்காதீங்க. அன்றைய தினம் அமைதியாக இருப்பது ரொம்ப விசேஷம். அதுதான் உங்களுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. அமைதியாக போயிடுங்க, மௌன விரதம் கூட இருங்க அன்னைக்கு பார்த்து. தேவையில்லாதவங்க வந்தாங்களா பேசாமல் உள்ளே ஓடி போயிடுங்க, அவங்கக்கிட்ட பேசாதீங்க. அதெல்லாம் தடுத்துட்டாலே பிரச்சனையே இல்லை, சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு நீங்கள் வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க உணவில். ஏதோ ஒரு வகையில் எப்படியோ இஞ்சி அன்றைய தினம் சாப்பிட்டுட்டாலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்த தொல்லையும் பண்ணாது. ஏதோ ஒரு விதத்தில் இஞ்சி எடுத்துக்கோங்க, சரியாக போயிடும். காலம் உங்களுக்கு கனிவான காலமாக வந்து மாற்றி கொடுத்துரும். சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. துலாம் ராசிக்கு சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கார். நிறைய நல்ல பலனை கொடுக்குறார். பொருளாதார வரவை ஏற்படுத்தி விடுறார். மன சங்கடங்களை தீர்க்க போகிறார். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவார். இது வரைக்கும் உடம்புல நிறைய தேவையில்லாத பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னே தெரியாமே பிரச்சனை பிரச்சனைன்னுவீங்க, அதெல்லாம் சரியாக போயிடும். சுகர் ஏறி இருக்கும், பிபி ஏறி இருக்கும், இல்லை சுகர் குறையும், ஏதோ ஒரு விதத்தில் தொல்லையாகவே இருந்ததெல்லாம் மாறிடும். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. உணர்வு பூர்வமாக பேசுவீங்க, எல்லாத்தையும் உணர ஆரம்பிப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு உணர்ச்சியை கொடுப்பார். எல்லாத்தையும் உணர்வீங்க. நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி விடுவார்.
பேசும்பொழுது நிதானமாக பேசிட்டிங்கன்னா போதும், பெரிய பிரச்சனைலாம் இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் பேச வருவாங்க, இனிமையாக பேச வருவாங்க. நீங்களும் இனிமையாக பேசுங்க. உங்களுக்கான நட்பு வட்டாரங்கள் வரும், உறவுகள் வரும், தேடி வருவாங்க. உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும். வெளியூர் பயணங்கள்லாம் கிடைக்கும். எங்கேயாவது போகணும் இது வரைக்கும் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இப்போ போவீங்க. கோவிலுக்கெல்லாம் நிறைய போகலாமான்னா போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாத்தையும் உங்கள் கையாளும் விதம் மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. யாரையும் எலிசில் நம்பாதீங்க. பணத்தை பொருளாதாரத்தை கெட்டியமாக வச்சுக்கோங்க. தேவையானதுக்கு மட்டும் செலவு பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருங்க. காலம் உங்களுக்கு கனிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருதுங்க. ராகுக்கு எது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார், என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் வேணாம், அமைதியாக இருங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு மனோதைரியத்தை வந்து கொஞ்சம் கெடுப்பார். அப்போ வந்து தேவையில்லாமல் மனசளவில் சஞ்சலத்தை ஏற்படுத்திக்காதீங்க, நிதானமாக இருங்க. ஆசை வரும், தேவையில்லாத ஆசையெல்லாம் வரும். இதை செஞ்சிருக்கலாம் அதை செஞ்சிருக்கலாம், எதுவுமே செய்யலையேன்ற மாதிரிலாம் எண்ணங்கள் ஏற்படும். இதற்கெல்லாம் இடம் கொடுக்காம இருந்துட்டிங்கன்னா உங்கள் காலம் தெளிவான காலமாக இருக்கும். கேது பகவானால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா பகை வளர்கிறதுக்கு கொஞ்சம் அப்படி இது பண்ணுவார். பகையை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வளர்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் அரவணைச்சு போகிற ஆட்கள் தான், அனுசரித்து போவீங்க. அப்படி இருக்கும்போது பெருசாக உங்களுக்கு கேது பகவானால் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. விநாயகர் வழிபாடு மட்டும் பண்ணிவிடுங்க, வேறு ஒன்றும் வேணாம். விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. காலப்போக்கில் எல்லாமே சரியாயிடும். வெற்றி பாதை உங்கள் பக்கம் இருக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை தவிர்படி ஆக்குறவர் விநாயகர் தான். அதனால் அவன் முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் கோவிலுக்கு அடிக்கடிக்கு போயிட்டு வாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ போங்க. விநாயகருக்கு ஒரு அருகம்புல் சாத்திட்டு வாங்க. போய் பார்த்துட்டு வந்தால் கூட போதுங்க, உங்களுக்கு பிரச்சனை தீந்துடும். வருங்காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. இதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கினா வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. இதை எளிமையாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா வெற்றி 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 தான்.